Hi children, this is fourth standard Tamil. நம்ம போன கிளாஸில் என்ன பார்த்தோம்? முளைப்பாரி பாடல் பார்த்தோம் இல்லையா? நீங்கள் எல்லாம் பாடி சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காலையில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு புக்கு படித்தேன். அந்த புக்கோட பேர் பழமொழி நானூறு. தலைப்பிலே இருக்கு இல்லையா, என்ன இருக்கும் அந்த பாடலில்? நானூறு பாடல்கள் இருக்கும். ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு பழமொழி இருக்கும். இந்த ப நூலை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை அரையனார் அப்படிங்கிறவர் தான் இந்த நூலோட ஆசிரியர். நம்ம இன்னைக்கு சில பழமொழிகளாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பழமொழிகள்லாம் தெரியும்? மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், ஒன்றுபட்டால் ஒன்று உண்டு வாழ்வு. இந்த மாதிரி பழமொழிகள் தானே உங்களுக்கு தெரியும். நாம் இன்னைக்கு வேறு சில பழமொழிகளையும் பார்க்கலாம். இன்னைக்கு பாடத்தோட தலைப்பு பண்படுத்தும் பழமொழிகள். இதில் யார் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பரசனும் அவரோட தாத்தாவும், அன்பரசனோட தாத்தாவும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? பார்க், பூங்காவுக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் போகிறப்ப பின்னாடி ஒரு நாய் என்ன பண்ணுது? குலைச்சிக்கிட்டே வருது. நாய் குலைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே கல்லை எடுத்து தூக்கி போடுவீங்கல்ல. அன்பரசனும் அதைத்தான் செய்ய நினச்சான். கல்லை தேடினா இங்கே எங்கேயும் தேடுறான், அவனுக்கு கல்லே கிடைக்கல. உடனே என்ன பண்ணா? தாத்தா கிட்ட சொல்கிறான், தாத்தா நாயை கண்டா கல்லை காணும், கல்லை கண்டா நாயை காணும். அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரியே கல்லே கிடைக்கல தாத்தா அப்படின்னு சொன்னான். உடனே தாத்தா சொல்கிறாரு, அந்த பழமொழியோட அர்த்தம் அது கிடையாது. நம்ம கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம் இல்லையா, அந்த சாமி சிலைகள்லாம் எதால் செஞ்சுருப்பாங்க? கல்லால் தானே செஞ்சுருப்பாங்க, கருங்கல்லால் செஞ்சுருப்பாங்க. கல்லை பார்த்தோம் அப்படின்னா நாயகன் நாயகி, அதாவது இறைவனும் இறைவியும் தெரிய மாட்டாங்க. அதை கல்லை வந்து நம்ம சாமியாக பார்த்தோன்னா கல் தெரியாது. அதைத்தான் நாயை கண்டால் கல்லை காணும், கல்லை கண்டால் நாயை காணும் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க, பொருளை மாற்றி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. உடனே அன்பரசன் என்ன சொல்கிறான்? தாத்தா அப்படின்னா ஆயிரம் பேரை கொன்னவன் அரை வைத்தியன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கே, அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறான். தாத்தா சொல்கிறாரு, அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? பழங்காலத்தில் மருத்துவம் செய்கிறதுக்கு என்ன செய்வாங்க? மூலிகைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ வந்து வேர்களை தான் யூஸ் பண்ணுவாங்க மூலிகைகளாக. அப்போ ஒருத்தட்ட ஆயிரம் வேர் இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட அவர் யார்? அரை வைத்தியருக்கு சமம் அப்படின்னு தான் அதோட அர்த்தம். அதை எல்லாரும் என்ன மாற்றிட்டாங்க, இப்படி ஆயிரம் பேரை கொண்டவன் அரை வைத்தியன்னு சொல்லி மருத்துவரையே இழிவுபடுத்துகிற மாதிரி அந்த பழமொழியை மாற்றிட்டாங்க. ஆயிரம் வேரை கொண்டவன் அரை வைத்தியன், இதுதான் அது சரியான பழமொழி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க பூங்கால போய்கிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கப்ப ஒரு யானையும் யானை பாகனும் இருக்காங்க. யானைகிட்ட நீங்கள்லாம் யானையை பார்த்தா என்ன செய்வீங்க? ஆசீர்வாதம் வாங்குவீங்கல்ல? அப்படி தான் அங்கே நிறைய பேர் யானைக்கிட்ட போய் நின்று ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பரசன் அவங்க தாத்தா கிட்ட யானையை பார்த்துக்கிட்டே கேட்குறான், என்ன கேட்டான், யானைக்கு ரிலேட்டடான பழமொழி என்ன உங்களுக்கு தெரியுமா?
சரி, நானே சொல்லிடுறேன். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். பழமொழி இருக்குல்ல, அதோட அர்த்தம் என்ன? அவன் தாத்தாட்ட அதை தான் கேட்டான். தாத்தா சொல்கிறாரு, அது யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் கிடையாது. ஆனை, ஆனைனா ஆனா பசு, ஆனைனா பசுவிலிருந்து கிடைக்கிற நெய். நம்ம வந்து இளமை காலத்தில் என்ன பண்ணுவோம்? நிறைய நெய் சாப்பிடுவோம் இல்லையா? அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா முதுமை காலத்தில் பூனை, பூவிலேருந்து கிடைக்கிற நெய் என்னது? தேன். தேன் தானே பூவிலேருந்து கிடைக்குது. அப்போ நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா முது முதுமை காலத்தில் என்ன செய்வோம்? தேனில் மருந்தை க கல கலந்து சாப்பிடுவோம் இல்லையா? அதைத்தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க? யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லிட்டாங்க. ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இதுதான் அந்த பழமொழியோட அர்த்தம். அடுத்து பூங்காக்கு எல்லாம் அப்படியே பேசிக்கிட்டே பூங்காவுக்கு வந்துட்டாங்க இல்லையா? வந்தோடனே பூங்கால யார் இருக்கா? ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்கும்ல, அங்கேயும் ஒரு பஞ்சு மிட்டாய்க்காரர் நிற்கிறாரு. உங்களுக்கெல்லாம் பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும். அது சாப்பிட்டா எப்படி ஆகும் உங்கள் நாக்கு? அப்படியே கலரில் பிங்க் கலரில், இப்போ எல்லோ கலர்லலாம் இருக்குல்ல, என்ன கலரில் சாப்பிட்றோமோ அந்த கலரில் வந்துடும். அன்பரசன் என்ன பண்ணா, தாத்தா தாத்தா எனக்கு ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்ட பஞ்சு மிட்டாயை வாங்கி சாப்பிட்றான். சாப்பிட்டுக்கிட்டே கேட்குறான், தாத்தா அப்போ குண்டு சட்டியில் குதிரை ஓட்டியது போல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கே, அதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு யார் கேட்குறா? கரெக்ட், அன்பரசன் கேட்குறான். அதுக்கு தாத்தா என்ன சொல்கிறாரு? அதோட அர்த்தம் அது கிடையாது. அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க விவசாயிகள்லாம்? கத்தரிக்காய், வெண்டைக்காய், பூசணி, தக்காளி, மிளகாய், அந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள்லாம் வளர்த்துருப்பாங்க இல்லையா? அது எப்படி இருக்கும்? அப்படியே குன்று மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் எதில் பயணம் போவாங்க? குதிரை தானே, குதிரை மேலே தானே போவாங்க. அப்போ குன்று செடியின் மேல் குதிரை ஓட்டாதீர், இதுதான் அந்த பழமொழி. அதை தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்படி மாற்றி சொல்லிட்டாங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு சந்தோஷமாக போயிட்டாங்க, பார்க்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு. சரி சில்ட்ரன், நம்ம என்ன என்ன பண்ணலாம்? இன்னும் சில பழமொழிகளை பார்த்துக்கலாமா? இது மாதிரி அர்த்தம் வேறுபடுற பழமொழிகளை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பழமொழி என்னது? பக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை. அப்படியா? வேறு வழி இல்லாமல் தான் எல்லோரும் வாத்தியார் வேலைக்கும் வேறு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் போலீஸ் வேலைக்கும் போகிறாங்களா? இல்லை இல்லை, வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை. அதாவது சொல்லிக் கொடுக்க தெரிஞ்சவங்க, நல்ல ஞானம் உள்ளவங்களுக்கு தான் என்னது ஆசிரியர் பணி. போக்கு தெரிந்தவனுக்கு போலீஸ் வேலை. இப்படி தான் நடந்துக்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சவங்கெல்லாம் என்னது போலீஸ் வேலைக்கு போகலாம். அதுதான் அதோட உண்மையான அர்த்தம். வாக்கு தெரிந்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலை. அடுத்து என்ன பழமொழி?
மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்காதே. இதுதான் உண்மையான பழமொழி. ஆனால் நம்மெல்லாம் எப்படி சொல்கிறோம்? மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதேன்னு நம்ம என்ன சொல்கிறோம்? மாற்றி சொல்லிடுறோம். மண் குதிரையை நம்பி யாராவது ஏறி போவாங்களா? போகமாட்டாங்கல்ல. ஆற்றுல வந்து என்ன இருக்கும்? மண் மேடுகள் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் தண்ணி ஓடுச்சுன்னா அதுக்கு மேலே என்ன இருக்கும்? சில இடத்துல மண் மேடாக இருக்கும். நம்ம என்ன நினைப்போம்? இந்த தண்ணியில் போய் அப்படியே அந்த மண் மேலே ஏறி ஏறி அடுத்த கரைக்கு போயிடலாம்னு நினைப்போம். ஆனால் என்ன ஆகும்? அப்படி போனால் மண் குதிரை வந்து கால் வச்சோடனே இறங்கிரும். நம்ம என்ன பண்ணிடுவோம்? அதில் மாட்டிக்குவோம். அதுக்காக தான் போகக்கூடாது. மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்காதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பழமொழி நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பழமொழி சொல்லுங்கள். நான் சொல்லவா? பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. பந்திக்கு எந்த கை முன்னாடி போகுது? வலது கை. அப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி போகணும். படைக்கு பிந்து போர்னா கடைசியாக போய் நின்றணும்னு அர்த்தமா? போகாமல் இருக்கணும்னு அப்படி கிடையாது. சாப்பிட்றதுக்கு எப்படி வலது கை முன்னாடி போகுதோ அதே மாதிரி போர்க்களத்தில் அம்பு எய்துறதுக்கு வில்லு எவ்வளோ தூரம் பின்னாடி வலது கையை இழுக்கிறோமோ அவ்வளோ வேகமாக அம்பு என்ன பண்ணும்? முன்னாடி வேகமாக போகும். அதுக்காக தான் பழமொழியை அந்த பழமொழியை சொல்லி வச்சுருக்காங்க. பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. அடுத்து களவும் கற்றும் மரம் அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்படின்னு என்ன அர்த்தம்? திருட கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் மறந்துடணும், அதுவா அதோட அர்த்தம்? இல்லை இல்லை. களவும் கத்தும் மர. கத்தும்னா பொய் சொல்கிறது. திருடுறதையும் பொய் சொல்கிறதையும் நம்ம என்ன செய்யணும்? செய்யவே கூடாது. அதைத்தான் சொல்லியிருக்காங்க, களவும் கத்தும் மர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சில்ட்ரன், இன்றைக்கி நீங்கள் நிறைய பழமொழி தெரிஞ்சிருப்பீங்க, அதோட உண்மையான அர்த்தத்தை கற்றுக்கிட்டு இருப்பீங்க. நீங்களும் என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி நிறைய புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணிங்கன்னா பழமொழிகளோட உண்மையான அர்த்தத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகே, நான் உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நெக்ஸ்ட்டு தமிழ் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Okay, bye.